Like done, thank you thank you thank you. Mutton குழம்பா? ஹாய் ஹாய், மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. No money no money, sorry. Okay okay okay. Hi Subash. ஓக்கலாம்டி, முடிச்சிட்டேன்டா பாபு, இப்போ தான் முடிஞ்சுச்சு. இவ்வளோ பெருசாக இருக்குது. ஆமாடா சிவா, ரொம்ப வேலைப்பாடு அதிகம். மான்ஸ்டார் பாபி ஹாய். மான்ஸ்டார் நீ வேற மான்ஸ்டாரா? ஹாய் ஜெய், என்ன ஆச்சு? ஒன்றும் ஆகலை ஒன்றும் ஆகலை. மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. Thousand one double nine. அப்படியாடா தமிழ், அதுக்கு உனக்கு எந்திரிக்கணுமே. அழகா இரண்டு காட்சி super, nice your thank you. Join பண்ணியாச்சு, ரொம்ப நன்றி. மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப்பில் என்ன ட்ரிஃப்ளெக்ஸுன்னு சொல்லிட்டேன், அப்புறம் அதுக்கு மேலே என்னன்னு சொன்னால் நான் என்ன சொல்லுவேன்? அக்கா சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். வாங்க லோகேஷ், வணக்கம். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் முருகன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? Arunkumar hi. Vijay hi. Vijay join பண்ணி ஃபோர் டேஸ் ஆச்சு. நாளுக்கு நான் வந்தேனே. அருள் ஹாய்.
ஹாய் நதியா, நான் யாருன்னு சொல்லி என்எஸ்கேவியா? சாப்பிட்ட அருள், நீங்கள் சாப்பிட்டீங்களா? Love you baby, love you. Membership இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. Thousand one double nine. Arumugam hi. நம்ம Madras hi. Thousand one double நைனுக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க.
இப்போ
மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. Nice video, thank you. Madurai beauty queen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுலேயும் லைவ் உண்டு. டவர் கிடைக்குதே.